இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், விவிலியத்திலே மேற்கோள் காட்டியிருக்கிறதை போன்று இது ஒரு அரச திருப்பாடல். கடவுளை ஒரு அரசராக பாவித்து எழுதப்பட்டிருக்கிற ஒரு திருப்பாடல் என்று தான் சொல்ல வேண்டும். அதற்கு மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு அரசனிடம் நாம் எப்படி பேசுவோமோ, எப்படி மன்றாடுவோமோ, எப்படி கேட்போமோ, அந்த அரசர் எப்படி நம்மளை பாதுகாக்கிறார், எப்படி வழி நடத்துகிறாரோ, அரசருடைய அந்த உடனிருப்பு பிரசன்னம் எப்படி இருக்கிறதோ அதை போன்று இறைவனுடைய பிரசன்னம் நம்மோடு இருக்கிறது என்பதை தெளிவாக சுட்டி காட்டுகிற ஒரு பாடலாக இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது அந்த அரசர் உயர்ந்தவர், மேன்மையானவர். எந்த அளவிற்கு உயர்ந்தவர்? அந்த இஸ்ரேல் மக்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு கடவுளாக இருந்து அவர்களை பாதுகாத்து வழி நடத்துகிற அளவிற்கு அவர் உயர்ந்தவர். அதே புற இனத்தவர்களையும் மற்றவர்களையும் பாதுகாத்து ஆசீர்வதித்து வழி நடத்துகிற இறைவனாக இருக்கிறார். எனவேதான் அவர் மேன்மை மிக்கவராக இருக்கிறார் என்று சொல்லி இந்த திருப்பாடலானது தெளிவாக சொல்லி காட்டுகிறது. எனவே இந்த திருப்பாடலின் ஆசிரியர் சொல்வதை போன்று இஸ்ரேல் மக்களும் மற்றவர்களுமாக ஒன்று கூடி ஆண்டவரை துதிக்கிறார்கள். ஏன் ஆண்டவரை துதிக்க வேண்டும்? இஸ்ரேல் மக்கள் துதிக்கிறார்கள், மற்ற மக்களும் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் எல்லோருமே ஆண்டவரை துதித்து போற்றி பெருமைப்படுத்துகிறார்கள். பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லி அவரை பற்றி மேன்மைகளை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது இந்த திருப்பாடலின் ஆசிரியர் மிக தெளிவாக சுட்டி காட்டுகிறார். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கடவுள் கேட்டார். ஏன் அப்படி சொல்கிறார் தெரியவில்லை, புரியவில்லை. ஆனால் அந்த இஸ்ரேல் மக்கள் அடிமைத்தனத்திலே இருக்கிற பொழுது அவருடைய அழுகுரலை கேட்டார் என்று சொல்லி அவர்களை மீட்டு கொண்டு வந்தார் என்று சொல்லிதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. எனவேதான் ஆண்டவர் கேட்டார் என்று சொல்லி, எதை கேட்டார்? மன்றாட்டுக்களை கேட்டார், அழுகுரலை கேட்டார், பதில் கொடுத்தார். மன்றாட்டுக்களை மட்டுமல்ல, அழுகுரலை கேட்டு பதில் கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அப்படி யாருக்காக மன்றாடினார்கள்? அவர்களுக்காக மன்றாடினார்களா? இல்லை, மற்றவர்களுக்காக மன்றாடினார்கள். அவர்களோடு இருந்தவர்களுக்காக, அந்த இஸ்ரேல் தேசத்தை விட்டு வெளிவந்த எல்லோருக்காகவும் அவர்கள் மன்றாடினார்கள். அப்படி அவர்கள் மன்றாடுகிற பொழுது மற்றவர்களுக்காக, தனக்காக அல்ல, மற்றவர்களுக்காக மன்றாடினார்கள். உணர்ச்சி வசப்பட்டு அவர்களுக்காக அவர்கள் மன்றாடாமல் மற்ற மனிதர்களுக்காக மன்றாடினார்கள். கடவுளும் உணர்ச்சி வசப்பட்டு அவர்களுக்கு பதில் கொடுக்கிறார் என்பதை திருவிவிலியம் தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது. எண்ணிக்கை புத்தகம் 14வது அதிகாரம் 13 முதல் 19 வரை உள்ள இறை வார்த்தைகளை வாசிக்கிற பொழுது மோயிசன் எப்படியாக உணர்ச்சி வசப்பட்டு ஜெபிக்கிறார், அதற்கு ஆண்டவர் எப்படியாக உணர்ச்சி வசப்பட்டு பதில் கொடுக்கிறார் என்பதை இது தெளிவாக சுட்டி காட்டுகிறது. 1 சாமுவேல் புத்தகம் 12வது அதிகாரம் 16 முதல் 25 வரை உள்ள இறை வார்த்தைகளை பற்றி பார்க்கிற பொழுது சாமுவேல் எப்படியாக நம் இஸ்ரவேல் மக்களுக்காக அவர் பரிந்து பேசுகிறார். அப்படி பரிந்து பேசுகிற பொழுது ஆண்டவர் கேட்கிறார். தன்னுடைய மகனுக்காக பரிந்து பேசுகிற பொழுது என்ன நடந்தது என்பது எல்லாமே சுட்டி காட்டப்படுகிறது. அப்படி பார்க்கிற பொழுது கடவுள் சித்தமாயிருப்பின் அனைத்தும் நிகழும். கடவுள் செய்ததை நாம் செய்கிறோமா? இல்லை. கடவுளுடைய திட்டத்தை நாம் செய்ய வேண்டும். கடவுள் சொல்வதை நாம் செய்ய வேண்டும். கடவுளின் சித்தத்தை செய்ய இந்த இரண்டு பேரும் தாழ்மையோடு முயன்றார்கள். எனவேதான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். நாம் கடவுளுடைய சித்தத்தை செய்வதில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளுடைய சித்தத்தை செய்கிற பொழுது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அப்படி பார்க்கிற பொழுது இந்த கடவுளின் சித்தத்தை செய்கிறவர்கள் புனிதத்தன்மை மிக்கவர்கள். அப்படி பார்க்கிற பொழுது கடவுள் மன்னித்தார். எனவேதான் அந்த புனிதத்தன்மை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. கடவுள் நியாயாதிபதியாக இருக்கிறார், தீர்ப்பிடுவராக இருக்கிறார். அப்படி தீர்ப்பிடுகிற பொழுது நாம் நம்முடைய குற்றங்களை அறிக்கையிடாமல் நம்முடைய தவறுகளை எல்லாம் சொல்லி மன்னிப்பு கேட்காமல் இருக்கிற பொழுது அவர் சரியான தீர்ப்பை வழங்குவார். எதற்கு சரியான தீர்ப்பு? நாம் செய்த குற்றங்களுக்கு, குறைகளுக்கு, பாவங்களுக்கு. அதே சமயம் நாம் மன்னிப்பு கேட்கிற பொழுது நம்மை பாவங்களிலிருந்து முழுமையாக மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆண்டவர் மன்னித்து விட்டார் என்று சொன்னால் திரும்ப அதை ஒருபோதும் அவர் நினைத்து பார்க்க மாட்டார். எனவேதான் அந்த அழுகுரலை கேட்டார், மன்றாட்டுக்களை கேட்டார். அவர்கள் நாங்கள் ஆண்டவரை உமக்கு எதிராக நாம் பாவம் செய்தோம், உம்மை விட்டு விலகிச் சென்றோம், உம்மை விட்டு விட்டு புற தெய்வங்களை நாங்கள் ஆராதிக்க சென்றோம், அதுதான் நாங்கள் செய்த தவறாக இருக்கிறது என்று சொல்லி அழுது புலம்பினார்கள். எல்லாத்துக்கும் மேலே திரும்பி பார்க்கிற பொழுது அவர்கள் எருசலேமை நோக்கி திரும்பி கரங்களை உயர்த்தி அவர்கள் அழுது கொண்டிருந்தார்கள். அதுதான் இந்த அந்நிய தேசத்திலே நாங்கள் எப்படி ஆண்டவரை வழிபடுவோம் என்று சொல்லி நாமும் திருக்கோவிலை பார்த்து, அதனுடைய திருப்பீடத்தை பார்த்து, நற்கருணை பேழையை பார்த்து கரங்களை உயர்த்தி ஜெபிக்க நாம் முயற்சி செய்கிறோமா? அதுதான் இல்லை என்று சொன்னால் நாம் இருக்கிற இடத்திலிருந்து ஜெபிக்கிறோம், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த கோவிலிலே, ஆலயத்திலே, பீடத்திலே, பீடத்தை பார்த்து அல்லது அந்த நற்கருணை பேழையை பார்த்து நம்முடைய கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் இன்னும் முழுமையாக நம்மை ஆசீர்வதிக்கிற, நம்முடைய ஜெபங்களை கேட்கிற தேவனாக இருக்கிறார். நாம் எப்பொழுதுமே யாருக்காக மன்றாடுகிறோம்? அதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. எனக்காக, என் மனைவிக்காக, என் மகனுக்காக, என் மகளுக்காக, என் உறவுகளுக்காக ஜெபிக்கிறோம். மற்றவர்களுக்காக நாம் ஜெபிப்பதே கிடையாது. மற்றவர்களுக்காக நாம் ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் நம் தேவைகளை சரியாக பார்த்து கொள்வார். ஆகவே அந்த முழுமையான வாழ்வு எதில் இருக்கிறது என்பதை எசாயா புத்தகம் 49வது அதிகாரம் 6வது இறைவார்த்தை, அந்த அரசனோடு சேர்ந்திருப்பதிலே தான் அந்த முழுமையான வாழ்வு இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். ஆண்டவர் எப்பவோ ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கேட்கிற கடவுள் அல்ல, கேட்ட கடவுள் அல்ல, இப்பொழுதும் நம்முடைய ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கடவுள், அழுகுரலை கேட்கிற கடவுள், நம்முடைய கண்ணீரை காண்கிற கடவுள், பதில் கொடுக்கிற கடவுள் என்பதை உணர்ந்து வாழ முயற்சி செய்வோம். ஜெபம்.
எங்களை எந்நாளும் அன்பாய் நேசித்து காத்து பாதுகாத்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற ஆற்றலை தாரும். விண்ணக வாழ்வை பெற்றுக்கொள்ள எனக்கு உதவி செய்யும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே எங்களுக்கு நிறைவேற்றி தந்தருள்வீராக. ஆமேன்.